சென்னை மாநகரின் மயிலாப்பூர் பகுதியில் வீற்றிருப்பவள்தான் Kolavizhi amman. அருள் நிறைந்த அழகிய விழியால் ஆட்சி செய்யும் இந்த அன்னை மயிலாப்பூரின் கிராம தேவதை என போற்றப்படுகிறாள். அஷ்டதிக்கிலும் அமர்ந்திருக்கும் எட்டு காளிகளில் இவளே மூத்தவள் எனப்படுகிறாள். கோயிலில் அம்மனின் இரண்டு திருவுருவங்கள் அமைந்திருக்கின்றன. முதலில் இருக்கும் சிறிய திருவுருவம் ஆதி சங்கரரால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும், அதற்கு பின்பாக உள்ள பெரிய திருவுருவம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபட்டதாகவும் கோயிலின் பிரதான பூசாரி திரு கோலவிழி சேகர் அவர்கள் கூறினார். கோலவிழி அம்மனுக்கு பூஜை செய்த பிறகே கபாலீஸ்வரர் கோவிலின் திருவிழா ஆரம்பமாகிறது என்பதும், அறுபத்து மூவர் விழாவில் முதல் புறப்பாடு செல்வதே கோலவிழி அம்மன்தான் என்பதும் இந்த ஆலயத்தின் சிறப்பு. அமர்ந்த கோலத்தில் எழிலுடன் கொலுவீற்றிருக்கும் இந்த அன்னையை வழிபட்டால் ராகுகேது தோஷம் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு அமைந்திருக்கும் சப்த கன்னிமார்களில் வராகியின் வாகனமான ஆமை வடிவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. இதற்கு வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் இளநீரால் அபிஷேகம் செய்தால் வியாதிகள் தீரும் என்பது இந்த ஆலயத்தின் விசேஷம். இந்த ஆலயத்தின் பிரகாரத்தில் உள்ள நாகலிங்க மரத்தில் சுயம்புவாக உருவான நாக வடிவம் பக்தர்களால் போற்றி வணங்கப்படுகிறது. வேண்டியது நிறைவேறியதும் அதற்கு காணிக்கையாக அம்மனுக்கு பூட்டுக்கள் வாங்கி அதை பூட்டி சாவியை அம்மனிடம் ஒப்படைப்பது இங்கு வித்தியாசமான வேண்டுதல். கடலுக்கு காவலாக அமர்ந்திருக்கும் இந்த கோலவிழி அன்னையே மயிலாப்பூரை பாதுகாத்து வருகிறாள். மயானத்தை எதிர்நோக்கியபடி வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் இந்த காளி கருணையே உருவானவள் என்றாலும் தனது பக்தர்களுக்கு வரும் இடையூறுகளை அகற்றி காப்பவள். வேப்ப மரமும் அரச மரமும் பின்னி பிணைந்து இங்கு தல விருட்சமாக காட்சி தருகிறது. தொன்று தொட்ட காலம் தொட்டே தொண்டை மண்டல அரசர்கள், சித்தர்கள், யோகிகளின் வழிபாட்டுக்குரியவளான இந்த தேவி எந்த தோஷங்களையும் நீக்க வல்லவள். காளஹஸ்தி போக முடியாதவர்கள் இந்த அன்னையின் ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் ராகு கேது தோஷங்களை நீக்கிவிடுவாள். சென்னையின் பிரதான பகுதியான மயிலாப்பூரில் அமைந்துள்ள இந்த கோலவிழி அன்னை அழகிய கண்களால் தனது பக்தர்களை காப்பவள். ஒருமுறை இந்த ஆடி மாதத்தில் வந்துதான் அவளது அழகை பாருங்களேன். உங்கள் வாழ்வே வளமிக்கதாக மாறும் என்பது திண்ணம்.